வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ தர்ஷிகா வெளியேற போவதற்கான காரணம் காதலா அப்படிங்கிற ஒரு டாபிக் நம்ம பேச வேண்டி இருக்கிறது. அதே போல சாச்சனாவை வெளியேற்றுவாரா விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லி காலையில கூட நம்ம போட்டிருந்தோம். அதற்கு ஒரு நல்ல வரவேற்பும் கிடைத்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். ஸோ இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பிரயோகங்கள் சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. ஸோ சாச்சனா Evicted அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. தர்ஷிகாவும் வெளியேறுவாரா, டபுள் எவிக்ஷனா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தர்ஷிகாவா வர்ஷினியா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இதுல யார் வெளியேற வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத நம்ம ரொம்ப அழகா நம்ம வந்து பார்க்க போறோம். அதே போல் அஃபீஷியல் ஓட்டிங் நமக்கு இன்னைக்கு அப்டேட் வந்திருக்கு. ஓட்டிங் கவுண்ட் வரல, பட் அந்த நம்பர் 1 2 3 அந்த ரேஞ்சில் வந்திருக்கு. அதே போல் அஃபீஷியல் ஓட்டிங், அன்அஃபீஷியல் ஓட்டிங் ரெண்டுமே பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. So official voting and unofficial voting அது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கண்டென்ட், தர்ஷிகாவுடைய கண்டென்ட் வந்து 2-3 வாரமாக சரியா இல்லை. லவ் கண்டென்ட் பண்ணுறேன்னு சொல்லி கிரிஞ்சா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து எல்லாரும் வெறுத்து போயிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதற்கான காரணங்கள் என்ன, என்னெல்லாம் வந்து அவங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ விஷாலோட காதல் அப்படின்ற மாதிரி இவங்க கொண்டு போயிருந்தாங்க. கொஞ்சம் முன்னாடி யாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் அது வந்து நெகட்டிவ் ஆகிவிட்டது சௌந்தர்யா இவங்களுக்கு, சாரி விஷாலுக்கு. இப்போ சௌந்தர்யா ரயான் கூட நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான், பெஸ்டி அப்படின்லாம் எதுவும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த லாங்குவேஜ் அப்படி இருக்கட்டும். பட் தர்ஷிகாவுக்கு வந்து அந்த காதல் அப்படிங்கிறது வந்து நெகட்டிவ் ஆயிடுச்சு. பெருசாக அவங்க வந்து ரீச் ஆகலை. நம்ம லவ் கண்டென்ட் எடுத்தோம்னா நம்ம வந்து ஒரு 10 வாரம் தாங்கும் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அது நெகட்டிவ் ஆகி இந்த வாரமே வெளியேற வாய்ப்பு இருக்கிறது. சாச்சனா தர்ஷிகா 2 பேரும் வெளியேற வாய்ப்பு இருக்கிறது. அப்படி தர்ஷிகா எடுக்கலன்னா வர்ஷினி வெளியில போக வாய்ப்பு இருக்கு. ரயனை வெளில அனுப்புவாங்களான்னு தெரியல, அவர் வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த 4 பேர் தான், ரயன், தர்ஷினி, தர்ஷிகா, வர்ஷினி, சாச்சனா. இதுல சாச்சனா தர்ஷிகா கன்ஃபார்ம்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ அஃபீஷியல் ஓட்டிங் முதல்ல பார்த்துடலாம். அஃபீஷியல் ஓட்டிங் எப்படி இருக்கு அப்படிங்கிறத. 12 பேர். ஏன்னா சிவகுமார் வந்து அந்த என்எஃப்பி ப்ரீ பாஸ் சேவ் ஆயிட்டாரு, அதனால 12 பேர் இருக்காங்க. ஸோ இதுதான் அஃபீஷியல் ஓட்டிங்கோட ranking. Number 1 Muthukumaran, number 2 Soundarya, number 3 வந்து ஜாக்குலின், நம்பர் 4 அருண், 5 ராணவ், விஷால் 6, 7வது பவித்ரா, 8வது ஆனந்தி, 9வது ராயன், 10வது வர்ஷினி இருக்காங்க, 11வது சாச்சனா, 12வது தர்ஷிகா. தர்ஷிகா அஃபீஷியல் ஓட்டிங்ல லாஸ்ட்ல இருக்காங்க. பட் தர்ஷிகா வெளியேற்றி சாச்சனாவை சேவ் பண்ண போறாங்களா, அல்லது 2 எவிக்ஷன் அப்படின்னா சாச்சனாவையும் சேர்த்து எவிக் பண்ண போறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து வந்துட்டு இருக்குங்க. இதுல குறிப்பா இன்னொரு விஷயத்தை நீங்க சொல்லி ஆகணும். இந்த அபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்த தகவலின்படி முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு லீஸ்ட் ஓட்டு டிஃபரன்ஸாக இருக்கு. 50,000 ஓட்டு, 30,000 ஓட்டு அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 50,000, 1 லட்சம் ஓட்டு, 1.5 லட்சம் ஓட்டு, 2 லட்சம் ஓட்டுல இருக்காங்க எல்லாரும். ரயன், வர்ஷினி, சாச்சனா, தர்ஷிகா எல்லாம். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நிறைய பேசுவோம். பட் ஜாக்குலின் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. பார்க்கும்போது அருண், ராணுவெல்லாம் கீழே தட்டாங்க. அருண் நாலாவது இடத்துக்கு போயிருக்காரு, ராணுவ அஞ்சாவது இடத்துக்கு வந்துட்டாரு. மூணாவது இடத்துல இருந்த ராணுவ அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்காரு. விஷால் வந்து ஆறாவது இடத்துக்கு போயிருக்காரு. ஏன்னா ராணுவ கிட்ட அவங்க எதிர்பார்த்த கண்டென்ட் வரலங்கிறதுனால ஓட்டிங் குறைஞ்சிட்டு இருக்கு. அதே போல ஆனந்தி கொஞ்சம் மேலே போறாங்க, ஏன்னா கீழே இருந்தாங்க, அவங்க கொஞ்சம் மேலே போயிருக்காங்க. ஸோ எல்லாமே ஒரு காரணத்தோட தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ தர்ஷிகா, சாச்சனா, வர்ஷினி, ராயன் இதுல யார் எந்த ரெண்டு பேர் வெளியில போவாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். அஃபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா, சாச்சனா தான் கடைசி ரெண்டு இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து ஓட்டிங் நிலவரம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா வந்து ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படிங்கிறது காரணம் கண்டென்ட்டே கொடுக்கல, அதுதான் உண்மை. அதுதான் வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளாகி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. சாச்சனா பொறுத்த வரைக்கும் இன்னமும் இரிட்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமாங்கிற ரேஞ்சில் தான் அவங்களோட டாபிக் இன்னமும் இருக்கு. நான் வந்து ஜெஃப்ரிக்கு ஏதோ டாஸ்க் கொடுத்தேன், அவன் 100 தடவை பண்ணுன்னு சொன்னேன், அவன் 100 தடவை பண்ணிட்டு கை கால் வலிக்குதுன்றான். நான் ராணியா கோவத்துல தான் கொடுத்தேன் அப்படி. ராணியா இருந்தாலும் கோவப்படுறது ஒரு நீதி நியாயம் வேண்டாமா? கேட்டா அதுக்கு வந்து என்னது, மற்ற நாட்டுல எல்லை மீறி வந்துட்டா தூக்கு தண்டனைலாம் கொடுப்பாங்க. அண்ணா அந்த மாதிரியா கொடுக்குறேன், அம்மா அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாதுமா, என்னம்மா நீங்க தூக்கு தண்டனையா கொடுக்குறேன் நானு அப்படிங்கிறாங்க. அதாவது ராணிக்கு அதிகாரம் இருக்குங்கிற பட்சத்துல என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பட் அது தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்ட வேண்டி இருக்கிறது. அதே போல அன்அபிஷியல் ஓட்டிங் பேசுவோம், அதுக்கப்புறம் நம்ம மற்ற கண்டென்ட் பேசுவோம். அன்அபிஷியல் ஓட்டிங்ல இதுல ஃபுல்லா வரல, அதனால இந்த லிஸ்ட் வேணாம், நம்ம இங்க எங்கிட்ட இதுல இருக்கிற லிஸ்ட்டை பேசிடுறேன். முத்துக்குமரன் 25.18%, 72,141 ஓட்டுல முதலிடத்துல இருக்காரு. சௌந்தர்யா 14.72%, 42,188 ஓட்டுல ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. விஷால் 10.33%, 29,593 ஓட்டுல மூணாவது இடத்துல இருக்காரு. ராணவ் நாலாவது இடம், 8.49%, 24,338 ஓட்டு ராணவ். நான் அஞ்சாவது இடம் வந்து ஜாக்குலின் 8.01%, 22,957 ஓட்டுல நாலாவது இடத்துல இருக்காங்க, அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. அருண் பிரசாத் ஆறாவது இடம், 7.77%, 22,261 ஓட்டுல ஆறாவது இடத்துல இருக்காரு. பவித்ரா எட்டாவது இடம், சாரி ஏழாவது இடம், 5.37%, 15,399 ஓட்டுல இருக்காங்க. ஆனந்தி எட்டாவது இடம், 3.54%, 10,152 ஓட்டு. ஆனந்திக்கு கொஞ்சம் ஸ்லைட்டா ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி தெரியுது. ரயன் ஒன்பதாவது இடம், 3.48%, 9,968 ஓட்டு வாங்கியிருக்காரு.
வர்ஷினி 10வது இடம், 3.46%, 9,920 ஓட்டு வாங்கியிருக்காங்க. தர்ஷிகா 3.3%, 9,467 ஓட்டு. சிவகுமார் கவுண்ட் இல்லை, அதை விட்டுடலாம். சாச்சனா 3.14%, 8,988 ஓட்டு. ஸோ சாச்சனா தர்ஷிகா தான் அஃபீஷியலும் சரி அன்அஃபீஷியல் லாஸ்ட் 2 இடத்துல இருக்காங்க. ஸோ வர்ஷினி தப்பிச்சுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ வர்ஷினி அமிச்சு தர்ஷிகாவை ஹோல்ட் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஸோ சாச்சனா வர்ஷினி ஆர் சாச்சனா தர்ஷிகா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ரயன் அடிபட போறாரா இல்லையாங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும். இன்னும் 36 ஹவர்ஸ் இருக்கு இல்லையா, பார்க்கலாம். ஸோ எது வேணா நடக்கலாம், ஏன்னா பார்ப்போம். அதனால சாச்சனா, தர்ஷிகா, வர்ஷினி, ரயன் இந்த 4 பேர்ல யாரோ 2 பேர் எனக்கு தெரிஞ்சு சாச்சனா தர்ஷிகாவாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானங்கள். பார்ப்போம். ஸோ இதை வைத்து தான் இங்கே கண்டென்ட் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவதுங்க ஓட்டிங்கை பொறுத்த வரைக்குங்க மக்கள் வந்து ஓரளவுக்கு பார்த்து தான் ஓட்டு போடுற மாதிரி தான் தெரியுது. இதுல எதுவும் தவறு எதுவும் இல்லை. இப்போ சௌந்தர்யா நல்லா கண்டென்ட் கொடுத்தாங்கன்னா முத்துக்குமரனை பீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். பட் இதுக்கப்புறம் அவங்க கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. அதே போல இன்னும் சில விஷயங்களும் நம்ம பேச வேண்டியிருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தர்ஷிகாவும் சாச்சனா வெளியேறுவதற்கான காரணம் மக்கள் வெறுப்பை அதிகமாக சம்பாதித்தவர்கள் கடந்த 2 வாரங்களாக. நான் லவ் கண்டென்ட் பண்றேங்கிற பேர்ல பண்ண டார்ச்சர் இருக்க தர்ஷிகா பண்ணது அது ஒரு ஃபெயிலியர். அதே போல சாச்சனா வந்து நான் தான் எல்லாம், எங்க அப்பா தான் வந்து ஹோஸ்டே பண்றாரு, நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு ஒரு அதிகார தோரணையில பண்ணிட்டு இருக்கிற சாச்சனா. ஸோ இவங்க 2 பேருக்கும் இடையில நடக்கிற இதுலதான் இவங்க 2 பேருமே கீழே வந்துட்டாங்க. ஈவன் வர்ஷினி வந்து பெட்டர் தேன் தர்ஷிகா அப்படிங்கிற மாதிரி போயிருக்கு. போன வாரம் ஒரு தடவை இவங்க சொன்னாங்க, ஜாக்குலின், நான் உன்னோட நல்லா பண்றேன்னு தெரியுமா, என்ன விடவா அப்படின்னு தர்ஷிகாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதுபோல முத்துக்குமரன் வந்து சௌந்தர்யா பத்தி பேசும்போது, ஏ சௌந்தர்யா சூப்பரா கேம் ஆடுறாங்க, எப்ப என்ன பண்றாங்கன்னு தெரியல, இந்த வாரம் இந்த கேம் அடுத்த வாரம் அந்த கேம்னு அவங்க சூப்பரா மூவ் பண்றாங்கன்னு சொன்ன உடனே அப்படியா என்ன விட நல்லா விளையாடுறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட முத்துக்குமரனை பார்த்தாங்க. ஸோ சௌந்தர்யாவை புகழ்வதோ அல்லது ஜாக்குலினை புகழ்வதோ தர்ஷிகாவுக்கு பிடிக்கவில்லை. அவங்கள விட நம்ம ஒரு ஸ்டெப் மேலன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் வெளியில இருக்கிற இது தெரியாது அவங்களுக்கு பாவம். ஏன்னா ஓட்டிங் மிக மிக குறைவாக இருக்கிறது தர்ஷிகாவுக்கு அப்படிங்கிறது. அது வெளியில வந்தாதான் அந்த ரீசன்ஸ் எல்லாம் புரியும். ஏன்னா உள்ள இருக்கிற வரைக்கும் அது யாரும் சொல்லப்படவும் படாது. விஜய் சேதுபதி சொல்றதே கேட்க மாட்டேங்கிறாங்களா, அப்புறம் எப்படி அப்புறம் கண்டென்ட் இல்லையா? ஸோ அந்த புரிதலை எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால இந்த சம்பவங்கள்லாம் வந்து இப்படிதான் நடக்கும், ஒரு வழி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. சாச்சனா வந்து வெளியேற்றுவாரா அல்லது விஜய் சேதுபதி அவங்களை காப்பாற்றுவாரா, இல்ல தர்ஷிகா வர்ஷினியை தூக்கிட்டு சாச்சனா இருக்கட்டும்னு வைக்க போறாரா? ஏன்னா அவங்க தான் 10 வாரம் கான்ட்ராக்ட் போட்டு வந்தான்னு சொல்றாங்களே. ஸோ அந்த மாதிரி ஏதாவது நடந்தது அப்படின்னா விஜய் சேதுபதிக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் வரும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அப்படி செய்தால் பிக் பாஸுக்கே கெட்ட பேர் தான். என்னடா பிக் பாஸ் நீங்க ஓட்டுல கடைசியில இருக்க அந்த பொண்ணை ஏன்டா அனுப்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஸோ அதனால சாச்சனா தர்ஷிகா வெளியேறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வர்ஷினி ரயன்லாம் கொஞ்சம் லீடு இந்த லீஸ்ட்ல இருக்கிறது இருந்தாலும் கொஞ்சம் மேல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.